ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு என்ன வேலை பார்க்க போறோம்னா, எங்கள் வயலுக்கு தண்ணி பாய்ச்ச போகிறாங்க. களை இருக்கிறப்ப தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ களையெல்லாம் ஃபுல்லாக நாங்களே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு.
ஆமாம், எல்லா களையும் சுத்தமாக எடுத்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 22வது நாள், 20வது நாள் பக்கம் நான் களை எடுத்திருக்கேன்.
ஆமாம்
களை எடுத்தே இப்போ 3-4 நாள் ஆச்சு.
ஆமாங்க, களை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ செடி கொஞ்சம் வளர்ந்துருக்க மாதிரி இருக்குங்க.
இன்னும் தண்ணி விடல. செடி நல்லா தான் வளருது, ஆனா இந்த பெருச்சாளி தொல்லை இருக்கே. வாங்க எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம், அதுக்கு என்னென்ன வேலை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத வீடியோவில் காமிக்கிறோம். சரி வாங்க நம்ம தண்ணி பாய்ச்சலாம். இப்போ வந்து செடியெலாம் நல்லா க்ரோத் ஆகிருக்கு. களை எடுத்ததுக்கப்புறம் வீடியோ இன்னும் போடலையா, அதனால தான் இப்போ காமிக்க போகிறோம்.
ஆமா,
நிறைய பேர் சொல்கிறீங்க கமெண்ட்ஸ் எல்லாம், இப்போ தெரியுதா விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அந்த விவசாயிங்க கஷ்டப்படலன்னு யாருங்க சொன்னா? அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அவங்க இல்லைன்னா இங்கே எதுவுமே கிடையாது. அதிகமாக உழைக்கிறவங்க அவங்க தான். ஸோ அவங்க கஷ்டம்லாம் நமக்கு தெரியுது. இந்த கொஞ்சம் இடத்த வச்சு நம்ம பண்ணும்போதே தெரியுது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு.
சரி ஓகே போலாம் வா.
சரி ஓகே போலாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்தாச்சு. அங்கிட்டு இருந்து தாவி இங்கிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. இவர் டக்குன்னு வந்துடுறாரு, எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
எலி பிடிக்கிறேன்னு ஒரு ப்ராசஸ்ல இருந்தோம்ல, அது என்னாச்சு?
ஆமா, ஏங்க கேக்குறீங்க, இந்த பெருச்சாலியை பிடிக்கிறதுக்கு நாங்க படுற கஷ்டம் இருக்கே, பெரிய கஷ்டங்க. யூடியூப்லலாம் கூட சர்ச் பண்ணி பார்த்தாச்சு. அதுல சொல்ற மாதிரி நாங்க ஒன்று ஒன்றா பண்ணி பார்க்குறோம். ஆனா எதுக்குமே இந்த பெருச்சாலி அம்பிடவே மாட்டேங்குதுங்க. ஃபர்ஸ்ட் நாள் கோழி குடலை வச்சு பார்த்தோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இப்ப என்ன வச்சிருக்காரு பாருங்க, தேங்காய் சட்னி அரைக்க போற மாதிரி தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாம் வச்சிருக்காரு.
தேங்காய் பொட்டுக்கடலை இவ்வளவு வச்சும் அந்த எலி மாட்ட மாட்டேங்குது. இங்க பாத்தீங்களா, என்னத்த சொல்றது?
ம் ஏங்க தேங்காய் வைக்கிற விலையில சொன்னா கேட்க மாட்டேங்கிறாருங்க. அரை முடி தேங்காயில பாதி அப்படியே தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்காரு. அப்படி வச்சும் பெருச்சாளி மாட்டல. ஒரு நாள் தக்காளியை வச்சு பாக்குறாரு, ஒரு நாள் கோழி குடலை வச்சு பாக்குறாரு. எதை வச்சாலும் பெருச்சாளி அது வேலையை வந்து பார்த்துட்டு கரெக்டா போயிடுது, மாட்டவே மாட்டேங்குது.
அங்க இங்க நோண்டி நோண்டி இங்க பாருங்க கௌரி. இப்ப நேத்திக்கு பறிச்சு போட்டிருக்கு பாருங்க. இங்க பாரு, இந்த இடம் பறிச்சிருக்கு.
ம்
இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பறிச்சிருக்கு, இங்கே பறிச்சிருக்கு. இங்க பாருங்க, இந்த இடம், இந்த இடம் தெரியுதுங்களா? எப்படி பறிச்சு போட்டிருக்கு பாருங்க. இப்படி பறிச்சு போட்டா
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகங்க, இந்த கூண்டுல பெருச்சாளி மாட்டுவாங்க? உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. ஏன்னா இது பெருச்சாளி பிடிக்கிறதுக்கு தானா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை வச்சு இதுல பூனை தான் மாட்டுச்சு. பாவம் அப்புறானே அது எதுக்கோ வந்து கோழி குடலுக்காக ஆசைப்பட்டு வந்து அது மாட்டிக்கிச்சு.
அப்படி இல்லை.
ஆனா அது இந்த பறிக்கிற வேலையெல்லாம் அது பார்த்துருக்காது.
சரி, நீ எப்படியோ கொஞ்சம் உட்காரன்ற பேர்ல இருக்கிற செடியை முறிச்சு விட்றாத, கொஞ்சம் எந்திரிச்சுக்கோ.
ஐயோ இல்லைங்க, இந்த இடத்துல செடியே இல்லைங்க.
ம்
அதனாலதான் இந்த இடத்துல இப்படி வச்சுட்டேன் காலை தெரியாம. இன்னைக்காச்சும் மாட்டுதான்னு பார்ப்போம். இன்னைக்கு வேற ஏதாச்சும் வச்சு பார்க்கலாம். நேற்று என்ன தெரியுமா சொன்னாரு, கொஞ்சம் கோதுமை மாவை உருண்டையா பிசைஞ்சு தாயா, அதுல வந்து பேரஸ்டமால் மாத்திரையை 3 மாத்திரையை வச்சிடுறேன், அது சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துரும், தூக்கி போட்டுடலாம் அப்படின்னாரு.
ம் இல்லை கரி, யூடியூப்ல பார்க்குறப்ப அது ஒன்று தான் மருந்து போட்டிருக்காங்க, அது விஷத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம்
ஆக்சுவலி பேரஸ்டாமல் டேப்லெட் நம்ம போட்டால் காய்ச்சலுக்கு சரியாகும், காய்ச்சல் இருமல் இதுக்கு வந்து சரியாகும்.
ம் ம்
இதே 1 கிலோ எடையுள்ள ஒரு பெருச்சாளி சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது வந்து அதுக்கு பாய்சன் ஆமா.
அப்படியா?
ஆமாம்,
அப்ப ஏன் இதை முன்னாடியே நீங்க ட்ரை பண்ணிருக்கலாமே.
என்ன பண்ணுறது, எப்போதானே அதெல்லாம் பார்த்தேன். என்ன கூண்டு வச்சு பிடிக்கிறதா என்னோட எய்மே, சாவடிக்கிறது நம்ம எய்மே கிடையாது.
ம் ஆ
ஆனால் மாட்டல்ன்ற பட்சத்துக்கு என்ன பண்ணுறது, ரெண்டா போட்டுற வேண்டியதான்.
சரி ஓகே, பேரஸ்டமால் சாப்பிட்டா அது மயக்கம் போடுன்னு தான் நினைக்கிறேன் நான். அப்புறம் ஒன்றும் இதாயிராது.
இல்லை சாப்பிட்டு விட்டு நல்லா ஆரோக்கியமாக காய்ச்சல் வராமல் ஓடி போயிருமா?
அதுதான் தெரியல, கடைசியாக அதை தான் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா தோணுச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கங்க, இந்த பெருச்சாளியை பிடிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத. ஏன்னா நம்ம இதை வச்சுட்டே நம்ம இவ்வளோ சிரமப்படுறோம்னா பெரிய வயல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு பெருச்சாளினால எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
ஆமாம், இப்போ
அதுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. அதை பிடிக்கிறதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஓகே.
சரி கௌரி, இப்போ களை எடுத்ததுக்கப்புறம் யாருக்கும் காமிக்கிறல்ல, காமிப்போமா?
ம் இருங்கங்க, தண்ணியெல்லாம் விட்டுட்டு காமிக்கலாம்.
இங்கே பாருங்க,
நல்லா க்ரோத் ஆயிருக்குங்க.
நல்லா குரோத் ஆயிருக்குல்ல. இருந்தாலும் காமிக்கிறேன் பாருங்க.
ஆ ஆமாம்.
தண்ணி விட்டதுக்கப்புறம் தனியாக காமிக்கிறேன். இப்போ பாருங்க, அப்படியே எதுலேயுமே வந்து களை இருக்காது பாருங்க. களை தான் அதிகமாக இருந்துச்சுங்க. களை எடுத்ததுக்கப்புறம் செடி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த எலி வேற எல்லா வேலையும் இப்படி பண்ணிவிட்டு போயிருதுங்களா, இதனாலேயே மன உளைச்சலாக இருக்குங்க.
ஏங்க இன்னொரு முக்கியமான விஷயங்க, காலையில பார்த்தா மயில் வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு. நான் இவரை கூப்பிட்டு சொன்னேன், ஏங்க மயில் எதுவும் இதை கொத்தி திங்குமா அப்படின்னா, ஐயோ சீக்கிரம் விரட்டியா, கோழி குருவி மயில் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிச்சது, விரட்டு எல்லாத்துக்கும் பிடிச்சதுன்னா நான் எப்படிங்க எல்லா டைமும் வந்து வந்து பார்த்து பார்த்து விரட்டிகிட்டே இருக்க முடியுமா? அதெல்லாம் பறவைங்க, அது பாட்டுக்கு பறந்து வந்துருது, வந்து இங்கே உட்காந்துருதுங்க. என்ன பண்றது, பார்க்குறப்ப விரட்டி விடுறோம். இதெல்லாம் தாண்டி தான் இந்த செடியை நம்ம வளர வைக்கணும். அதுதான் நமக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கு.
இங்க பாருங்க, இந்த இடம்லாம் வந்து அவ்வளோ களை இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு தானே கௌரி?
சூப்பராக வளர்ந்துருக்குங்க. களை எடுத்ததுக்கு அப்புறம் தான் சத்தெல்லாம் இதுக்கு போய் கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆயிருக்கு, பார்த்தாலே தெரியுது. இதுக்கு முன்னாடி பார்த்தப்ப அந்த தக்காளி செடி, அந்த மணத்தக்காளி கீரை செடி தான் உயர உயரமாக இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப அமுங்கி போயிருந்துச்சு. ஆனால் இப்போதான் எல்லாமே இது நல்லா வளர்ந்துருக்கு. ஓகே, இன்னும் தண்ணி விட்டோம்னா இன்னும் நல்லா பசுமையாக இருக்கும்.
பாருங்க, தெரியுது பாருங்க. அதான் இப்போ விட போகிறேன், கரெக்டாக இருக்குது.
கடைசியாக மழை பெஞ்சதுங்க, அதுக்கப்புறம் நம்ம இன்னும் தண்ணியே விடலை.
இங்கே பாரு கௌரி, இங்கே இந்த பெருச்சாளி நோண்டி இருக்கு பாரு.
ம்
பெருச்சாளி வேலையை பாரு. நடுவில் தான் கொஞ்சம் வராமல் இருந்துச்சு, இப்போ இங்கிட்டு வந்துருச்சு.
ஆ
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இந்த குழியை பாருங்க.
கடைசியில் இங்கே ஒரு பெரிய குழி இருக்கே, இருங்க வரேன்.
இதை பாருங்க, எலி பறிச்ச மாதிரியா இருக்குங்க பாருங்க, இவ்வளோ பெருசு பாருங்க. இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது?
ஏங்க ஏங்க இது அநேகமா நாய் எதுவும் பறிச்சிருக்குமா?
நாயெல்லாம் இல்லை கௌரி, நாய் இங்கே வர்றதுக்கு வேலை இல்லை, பெருச்சாளி தான் கௌரி.
ம் ஐயோ கடவுளே, இந்த பெருச்சாளி வச்சுட்டு எங்களுக்கு பெரிய தொல்லையா இருக்குங்க.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. சரிங்க, இப்போ தண்ணி பாய்ச்சுற வேலையை பார்க்கலாமா?
அப்புறம் இந்த மூளையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா இந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கடைசியாக தான் இந்த இடத்துல விதையெல்லாம் தூவி விட்டாரு.
கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டேன், அதான் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம், இங்கெல்லாம் நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஓட்டை.
ஆமாம், இங்கே பாருங்க, தெரியுதுங்களா?
இது இது பெருச்சாளி தான் இவ்வளோ பெரிய ஓட்டை பறிக்குமா இல்லை நாயான்னு எனக்கே டவுட்டாக இருக்குங்க.
ஐயோ ஐயோ,
இவ்வளோ பெருசாக இருக்கு.
பாப்பா சிசிடிவி கேமரா தாங்க வச்சு பார்க்கணும். இதுக்கு மேலே நான் என்னத்த பண்ணுறது? சரி ஓகே, நம்ம தண்ணி பாய்ச்சுற வேலையை பார்க்கலாமா கௌரி?
ஐயோ. ஆ ஓகேங்க, வாங்க.
லாஸ்ட்டாக தண்ணி பாய்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே ஆச்சுங்க.
கடைசியாக மழை பெஞ்சிச்சு, நல்லா மழை தூ இப்போ ஒரு 3 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, அதுதான்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நம்ம தண்ணி பாய்ச்சவே இல்லை, இப்போ தான் பண்ணணும். ஓகேவா?
சரி ஓகே, நம்ம தண்ணி பாய்ச்சுற வேலையை பார்ப்போமா?
ம் வாங்க. இனிமேல் ஒரு ஒரு வரப்பா அப்படியே வெட்டி வெட்டி விட வேண்டியதுதான்.
ஆமாம்,
வெட்டிட்டோம்னா தண்ணி அது பாட்டு கரெக்டாக போயிட்டே இருக்கும்.
இந்த வேலை எங்களுக்கு ஒரு மாதிரி ஜாலியாக தாங்க இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஜாலியா இருக்கா? ஆமாயா.
நீங்க பண்றதை பாக்குறப்ப ஜாலியா இருக்கு. நான் மம்புட்டியை வச்சு வெட்டினா தானே எனக்கு கஷ்டமா இருக்கும். வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தவங்க, அதனால சரி இந்த வேலையை பார்க்கலாம், தண்ணி பாய்ச்சுற வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ம்
இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெட்டி விட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சரியா?
சரியா, நீ சொல்ற.
தண்ணி போற வரைக்கும். சரி, மறுபடியும் இப்ப என்ன, இப்பதான் வளர்ந்துருச்சே, மறுபடியும் கையில அப்படியே எடுத்து எடுத்து தெளிச்சு விடணுமாங்க?
இல்லை கௌரி, இப்போ தண்ணி விட்டாவே போதுமானதுதான்.
ஆ
மேலே அந்த பக்கெட்டில் தெளிப்போம்ல, அந்த மாதிரி ஒன்றும் தெளிக்க வேண்டாம்.
ஆ, அதுதான் நானும் சொல்றேன். இப்பதான் கொஞ்சம் செடி நல்லா வளர்ந்துருச்சுல்ல, போட்டு விடலாம்.
ஐயோ என் எலி கூண்டு.
பார்த்து பார்த்து, ஏற்கனவே அதில் மழை தண்ணியெல்லாம் பட்டுக்கு லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி இருக்கு அந்த கூண்டு பார்க்குறதுக்கு.
எலியை தவிர மீதி எல்லாமே வந்து தின்ட்டு போகுது. அணில், மைனா, எறும்பு முதற்கொண்டு தின்ட்டு போகுது.
ம் சரி, அதெல்லாம் உள்ளே வந்தால் மாட்டாதா?
அதெல்லாம் ஆமாம், எறும்புலாம் வந்தால் எப்படி மாட்டும்?
எறும்ப சொல்லுங்க, மைனான்னு என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
இல்லை இல்லை, அதெல்லாம் மாற்ற.
இது ஃபுல்லாக தண்ணி போய் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை அடைச்சிட்டு அடுத்த பாத்தியை திறந்துடணும்.
ஆமாம், ரெஸ்ட்லாம் இல்லை கௌரி.
அது வரைக்கும் சாருக்கு ரெஸ்ட்டு.
என்னங்க பண்ணுறது, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி பாருங்களேன்.
இப்போ இந்த பெருச்சாளி வர்றது இவருக்கு ரொம்ப ஒரு தொல்லையை கொடுத்துட்டு இருக்குங்க.
எனக்கு இப்போ தண்ணி விடுறதுல இன்னொரு சிக்கல் இருக்கு. இடம் காஞ்சிருந்தா கூட அதிகமாக தோண்ட மாட்டேங்குது.
ம்
தண்ணி விட்டதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே போயிட்டீங்க அப்படின்னா கண்ணாப்பிடான்னு பறிச்சு போட்டுருது. ஈரமாக இருக்குல்ல, அந்த ஈரநப்புக்கு.
ஆமாம், அப்போதானே மண்ணு நல்லா பறிக்கிறதுக்கு நல்லா வரும்.
ஆமாம், உங்களுக்கு யாராவது பெருச்சாளி எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தெரிஞ்சால் ஒரு ஐடியா கொடுங்க. ரொம்ப சிரமமாக இருக்கு.
அதான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, கமாண்டில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேனே.
அன்னைக்கு நைட்டு பார்க்குறேன் கௌரி, நார்மல் எலி கூட குடுக்குடுன்னு ஓடிடுங்க கௌரி.
ம் ம்
இந்த பெருச்சாளி ஓடுறதை பார்க்கணுமே கௌரி,
ம்
இப்படி ஓடுது, ஓட முடியாம.
என் வீட்டுக்காருக்கு ஃபுல்லாக இதே சிந்தனை தான், இந்த பெருச்சாளி எப்படி பிடிக்கலாம், என்ன வைக்கலாம், அதுக்கு செடி க்ரோத்தாக இருக்கிற அளவுக்கு இந்த சைடு இல்லை பார்த்தீங்களா?
நல்லா ஒரு 3 கிலோ இருக்க மாட்டிருக்கு. இந்த சைடு இல்லை.
இதுக்கு காரணமே இந்த பெருச்சாளி தான். ஏன்னா இந்த சைடு தான் ரொம்ப பறிச்சு பறிச்சு போட்டு வைக்குதுங்க.
ஆமாம், ஆரம்பத்தில் இங்கிட்டு நல்லா வந்துச்சு.
வீடியோவில் கரெக்டாக தெரியுதான்னு தெரில, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வெயில் ரொம்ப அடிக்கிறனால கிளார் அடிக்குது. இப்போ பாருங்க எப்படி தெரியுதுன்னு. அந்த சைட்லாம் நல்லா செடி நல்லா க்ரோத்தாக இருக்குது. இந்த சைடு இப்படியே வந்துட்டோம் அப்படின்னா எங்கிட்டலாம் பாருங்களேன், அப்படியே செடி ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே கம்மியாக தாங்க இருக்குது.
இது என்ன ஒரு பிரச்சனைனாங்க கௌரி, இங்கே காமி கௌரி.
பாருங்க, இங்கெல்லாம் சுத்தமாகவே இல்லை இந்த இடத்துக்கிட்டலாம். ஆ
இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இது வந்து நம்ம விதை போட்டு வளர்க்கறனால தான் இவ்வளோ பிரச்சனை.
ம்
இதே கர்ணை மாதிரி உண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனை கிடையாது.
ம்
ஏன்னா கர்ணன்றது கரும்பு கரும்பாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி உண்றப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. விதைன்றனால மண்ணை சீச்சி ஈஸியாக வந்து அதை களைச்சி விட்டுருது, அதை வேஸ்ட் பண்ணிடுது எப்பப்பா. ரெண்டாவது, இந்த வேலி மசாலா வந்து கால்நடைகள் எல்லா பேத்துக்குமே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பிரியாணி மாதிரி இருக்கும். அதனால் கோழி, ஆடு, மாடு, முயல் இது இல்லாமல் பறவைகள் எல்லா பேத்துக்குமே பிடிக்கும்.
ஏங்க இதுக்கு முன்னாடி கூட கோழியெல்லாம் இங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க.
என்னது?
நீங்கள் விதை போட்டதுக்கப்புறம் கோழியெல்லாம் இந்த சைடு யாருமே விடுறதில்ல, கோழியெல்லாம் வர்றதில்ல. நான் அதிகமாக வந்து மைனா, அந்த பறவைங்க எல்லாம் வருது, அப்புறம் மயில் வருது, இது மட்டும்தான் நான் பார்க்குறேன்.
நம்ம விதை தெளிச்சதுலேருந்து எத்தனை நாள்?
20 நாள் எத்தனை நாளுங்க ஆகுது?
3 மாதம். ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து 3 மாதம் கௌரி, பெருசாக வந்துடும். இது கொஞ்சம் கம்மி தான் கௌரி.
ம்
நடுவில் நம்ம இப்போ நம்ம நடவு பண்ணதே வந்து ஜனவரி மாதத்துல தானே நடவு பண்ணோம்.
ம்
அதனால என்னாச்சுன்னா பனி அதிகமாக பெய்யறனால விதை வந்து வளர்ந்து வரப்ப செடி கருகிடுது.
ம்
அதுலேயே பாதி அடிபட்டு போயிருச்சு. அதில் அடிபட்டு அதுக்கப்புறம் வரும்னு பார்த்தா அந்த எலித்தொல்லை வேற. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்மக்கிட்ட அந்த
சரி ஓகேங்க, வெயில் ரொம்ப அடிக்குது, நானும் வெயிலில் நின்றுட்டுருக்கேன். சரி நீங்கள் அதை அப்படியே வெட்டி விடுங்க, நான் கொஞ்சம் அப்படியே நிழலுக்கு போயிடுறேன்.
ஓ சரியா,
ஓகே. நீங்கள் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஃபோட்டோ எடுக்கணுமா? அதான் கௌரி, எங்கே உக்காந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிற நீ?
ஏங்க அவ்வளோதாங்க, கொஞ்சம் இந்த இடம் கருவேப்பிலை மரம் இருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி அப்படியே ஒரு 2 ஃபோட்டோ எடுங்க. ரொம்பிருச்சுங்க, அடுத்த பாத்தியை மாற்றி விடுங்க.
அதான் பண்ண போகிறேன்.
நான் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரட்டா?
பத்தியா உன் வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்ட கௌரி.
இல்லைங்க, இவ்வளோ வேலை இருக்குல்ல இன்னும். இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி பாய்ச்சி முடிக்கிறதுக்கு லேட் ஆகும். நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்குது விளக்கி வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் வரேன்.
ஃபைனலாக வந்து தண்ணிலாம் அந்த கடைசி வரைக்கும் பாய்ச்சி முடிச்சாச்சு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கரண்ட்டு போயிடுச்சு. அதுதான் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ வந்து காலையில் எடுத்தது. இது லஞ்ச் பிரேக்லாம் தாண்டி சாயங்காலம் ஆயிடுச்சு.
ஈவினிங் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரமாக தண்ணி பாய்ச்சறதுக்கு நேரம் ஆகுது அப்படின்னு கேட்காதீங்க.
ஆமாம்,
லஞ்சு பிரேக்குக்காக வேண்டி போயிட்டோம். சாப்பிட்டுட்டு நான் முன்னாடியே போயிட்டேன். போயிட்டு சாப்பாடெலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
லஞ்ச் பிரேக் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க மேடம், அதனால் லஞ்ச் பிரேக்கு.
ஆமாம், சாப்பாடெலாம் ரெடி பண்ணி ஏங்க சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டேன், வாங்க சாப்பிட்டுட்டு போயிட்டு மறுபடியும் தண்ணி பாய்ச்சலாம் வாங்கன்னு கூப்பிட்டோன்னே இவரும் வந்துட்டார்.
சோறு திங்க போனாங்க, சோறு தின்னாச்சு.
சாப்பிட்டோன்னே மறுபடியும் ஐயோ பேங்குக்கு போகணும்ப்பா, ஒரு முக்கியமான விஷயமா ஆதார் கார்டில் இணைக்கணும் வா வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பேங்குக்கு கூப்பிட்டு போயிட்டாரு.
தம்பியை ஸ்கூல்ல இருந்து வேற கூப்பிடணுமா, அந்த வேலை முடிச்சுட்டு வரப்ப போயிட்டீங்க அப்படின்னா
ம் இருங்க, இதை நான் தான் சொல்லுவேன். எலி பேஸ்ட்டு 50 ரூபாங்க, இதை வாங்கியிருக்காரு.
எலி பேஸ்ட்ல எலி பேடு இது ஒன்று.
பேடா, அது உள்ள பேஸ்ட்டு தானே இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அது அப்புறம் வந்து எலிக்கு வந்து பிடிச்ச மாதிரி கேக்கு.
ஆ ம் கேக்குங்க பாருங்க, நான் ஒரு கேக்கு கேட்டதுக்கு வாங்கி தர மாட்டேன்ட்டார். வேணா இது வேணுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ஐயோ
ஆனால் இங்கே பாருங்க, எலிக்கு கேக்கு கால் வைக்கலங்க நான்.
சரி, செடியில் கால் வைக்காத.
கேக்கு வாங்கியிருக்காரு, எலி பேடு வாங்கியிருக்காரு. இதை விரித்து நம்ம வைக்கணும்.
நம்ம
தப்பி தவறி இது மேலே ஓடிச்சுன்னா எலி மாட்டும், இல்லைன்னா அது தாவி குதிச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது வாங்கினது வேஸ்ட் ஆயிரும். ஆனால் அதுக்கு பிடிச்ச கேக்கு வேற வாங்கியிருக்கோங்க.
என்னடாங்க தண்ணி ஃபுல்லாக விட்டாச்சு. ஆமாம், இப்போ தண்ணி ஃபுல்லாக விட்டாச்சுங்களா. இப்போ நைட்டு கண்டிப்பாக குதறதுக்கு வரும். இப்போயே நம்ம வாங்கி வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ட்ரிக்கு யூஸ் பண்ணிட்டா ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆகலை.
சரி சரி, இந்த பேடை நீங்கள் ஒரு இடத்துல வைக்கிறீங்க, அது வேற வழியாக வந்துட்டு போயிடுச்சுன்னா, இதுலேயும் மிஸ் ஆகி போயிடுச்சுன்னா தான் இந்த கேக்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா பக்கமும் ஒரு 4-5 இடத்துல போட போகிறோம். பாருங்கள், நாங்களும் எவ்வளோ விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம், எதுலேயுமே எலி மாட்ட மாட்டேங்குது. மாட்டுச்சுன்னா அதோட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், பிரித்து வைக்க போகிறாரு. என்ன வைக்க சொன்னார், என் கையில் எதுவும் ஒட்டிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆமாங்க, பேடு வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்க. என்னோட யூகம் இந்த லைனில் தான் கிராஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்களா, அதனால்
சரி, அங்கே பெருசாக பறித்து வச்சுருந்துச்சு, அந்த இடத்துல வச்சான்னா
ஐயோ இப்பயே பாதி ஒட்டி இருக்கு பாருங்களேன்.
ஐயோ, இது அப்படிதாங்க இருக்கும், விரித்து வைக்க வேண்டியதான்.
ஆ ஓகேங்க, இங்கே பாருங்க. இதை இப்போ நம்ம இப்படி வைக்க போகிறோம்.
இதில் வேற ஏதாச்சும் வந்து மாட்டிருச்சுன்னா என்னங்க பண்ணுறது?
அதெல்லாம் எதுவும் மாட்டு வாயை வைக்காத.
50 ரூபா வேஸ்ட்டாக போயிருமேன்னு யோசிக்கிறாரு, வேற ஏதாச்சும் மாட்டணும். தென்னையா கேக்கு இந்த கலரில் இருக்குது, இங்கே வாங்க.
இந்த பாரு கௌரி, இதுதான் சரியா.
ஆ
இதில் 1 2 3 4 5 பீஸ் இருக்குது.
ஆ ம் ஆ தெரிகிற மாதிரி வைங்க, அப்புறம் தான் கல்லை நட்டு வைக்கிறீங்க பக்கத்தில், தள்ளி போடுங்க.
இங்கே ஒன்று வைக்கிறோம் சரியா? இல்லையா, இப்படி வச்சாதான் அது அடையாளத்துக்கு தெரியும். அங்கே ஒரு கேக்கு, அங்கே ஒன்று வைக்கிறோம், இங்கே ஒன்று வைக்கிறோம்.
ஆ
இன்னும் 2-3 பாத்தி இருக்குங்க. தண்ணி ரொம்பறதுக்குள்ளேயுமே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில, இருட்டாகிட்டே இருக்குது. இன்னும் 2 கேக்கு தான் இருக்குது. 6 மணி வரைக்கும் தான் டயம். 6 மணி ஆயிடுச்சுன்னா பேய்ங்க வந்துடும், பெருச்சாளி பேய்ங்க சரிங்களா? அதனால் அங்கங்கே ஒன்று வைக்கிறோம். இங்கிட்டலாம் அதிகமாக பறிக்கலாம், அந்த சைடு தான் கண்ணாபின்னு பறிக்குது. நம்ம அங்கிட்டே போவோம், அங்கிட்ட ஒன்று வச்சாச்சு.
இப்போ ஏங்க அப்புறம் அங்கேருந்து இங்கே வர சொன்னீங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நம்ம வீடியோ முடிச்சிடலாம். அடுத்த ஒரு நல்ல சந்திக்கலாம். பாய்.
Okay friends, bye.
நாளைக்கு எங்களோட எலி மாட்டுன்னு நீங்களாம் ப்ரே பண்ணிக்கோங்க, சாகுன்னு ப்ரே பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக மாட்டுச்சுனாலும் வீடியோ போடுறோம் உங்களுக்கு, பாருங்கள் அந்த எவ்வளோ சைஸில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மாட்டணும், அதுதான் முக்கியம்.
ஆமாம், அதுதான் முக்கியம். ஏன்னா ஒன்று ஒன்று நம்ம முயலோட பெருசாக இருக்க மாட்டிருக்கு. இதெல்லாம் 3 கிலோ 4 கிலோ சைஸில் இருக்குது. சரி ஓகேங்க, அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.